Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 1ஆம் தேதி முதல் பார்த்தீங்க அப்படின்னா train ticket புக் செய்பவர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பை இந்தியன் ரயில்வேலேருந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2 cleverங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா train ticket புக் பண்ணுறவங்களுக்கு ரயில்வே அமைச்சகம் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று பகிர்ந்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். IRCTC இணையதளத்தில் மற்றவர்களுக்கும் இ-டிக்கெட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடந்த 10 to 15 நாளாவே வந்து IRCTC இணையதளத்தில் மற்றவங்களுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வைரலாகவே பரவிட்டு இருந்தது. ஸோ அதுக்கு விளக்கம் அளிச்சிருக்க IRCTC என்ன சொல்லியிருக்காங்கன்னா, IRCTC இணையதளத்தில் கணக்கு வைத்துள்ள தனி நபர்கள் வெவ்வேறு குடும்ப பெயர்களுடன் கூடிய மற்றவர்களுக்கு தங்கள் கணக்கில் ரயில்வே இ-டிக்கெட் எடுக்க முடியாது என்று சமூக வலைத்தளங்களில் தகவல் வெளியானது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் வந்து train ticket புக் பண்ண முடியும் அந்த IRCTC இணையதளத்தில். ஸோ மற்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் அல்லது தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நெய்பர்ஸு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி டிக்கெட்டை புக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளங்களில் தகவலில் வெளியாகிட்டு இருந்தது. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே அமைச்சகம் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, IRCTC இணையதளத்தில் கணக்கு வைத்துள்ளவர்கள் மற்றவர்களுக்கும் தங்கள் கணக்கில் இ-டிக்கெட் எடுக்கலாம், இதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதாக வெளியான தகவல்கள் தவறானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவர் தனது பயனாளர் ஐடியை பயன்படுத்தி தன்னுடைய நண்பர்கள், குடும்பத்தினர், உறவினர்கள் என யாருக்கு வேண்டுமானாலும் இ-டிக்கெட் எடுக்கலாம். ஒருவரின் கணக்கிலிருந்து மாதத்திற்கு 12 இ-டிக்கெட் வரை பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணக்கு வைத்திருப்பவர் ஆதார் மூலம் உறுதி செய்யப்பட்டவராக இருந்தால் மாதத்துக்கு 24 இ-டிக்கெட் வரை எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து IRCTC அப்ளிகேஷனில் உங்களோட ஐடி வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட நண்பர்களாக இருக்கட்டும், குடும்பத்தினர், உறவினர்கள் என யாருக்கு வேணாலும் இ-டிக்கெட் வந்து பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருவரோட கணக்குலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதத்திற்கும் 12 இ-டிக்கெட் வரை நீங்கள் புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் IRCTC அப்ளிகேஷனில் உங்களோட ஆதாரை வந்து அப்டேட் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மாதத்துக்கு 24 இ-டிக்கெட் வரை எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து எந்த ஒரு கட்டுப்பாடு, அதாவது எந்த ஒரு லிமிட்டேஷனும் வந்து விதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து ட்ரெயினில் அடிக்கடி பயணம் செய்பவராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நீங்கள் வந்து டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு, குடும்பத்தினருக்கு, அருகாமையில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கு வேணாலும் வந்து டிக்கெட் புக் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து நார்மல் யூஸராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மாதத்துக்கு 12 டிக்கெட் வரை இ-டிக்கெட் வரை புக் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் ஆதாரும் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க, ஆதார் OTP எல்லாம் போட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நீங்கள் ஒரு மாதத்துக்கு 24 டிக்கெட் வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது அடிக்கடி ட்ரெயினில் போகிற அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.